நண்பர்களே, இங்கே பாருங்கள், நம்ம ஒரு இடத்துக்கு வந்தோம். அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த தேளி மீன் தான் கிடக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், முன்னாடி தேடி தான் பாருங்கள், உங்களுக்கு கிடக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்ல பெரிய பெரிய தேளி மீன். இங்கே பாருங்கள் எப்படி ஓடுது பாருங்கள். இங்கே ஃபுல்லாமே தேளி மீன் தான். எங்கேருந்தோ தண்ணி ஒன்று வந்திருக்குது, அது ஃபுல்லாமே பாருங்கள் தண்ணியில் வழியாக வந்திருக்குது. எப்படி ஓடுது பாருங்கள் தேளி மீன் ஃபுல்லாமே. இங்கே பாருங்கள், முன்னாடி வந்து நம்மளுக்கு முன்னாடி தேளி மீன் தான் வந்துட்டுருக்கு பாருங்கள். இங்கே தெரியுதான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே வந்து மழை பெஞ்சிருக்கு நேற்று நைட்டு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த தே தேளி மீன் எல்லாமே ஏறி இருக்குங்க பாருங்கள். தெரியுதான்னு பாருங்கள், முன்னாடி ஓடுது பாருங்கள். எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள், செம்ம பெரிய மீன். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு ஏங்க பாம்பு மாதிரி கிடக்கு பாருங்கள். சும்மா பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. பாருங்கள், முன்னாடி போகுது பாருங்கள். நேற்று நைட்டு தான் ஒரே ஒரு நாள் தான் மழை பெஞ்சுது. அதுலேயே இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன்லாம் வந்திருக்குன்னு. ஆனால் இந்த மீன்லாம் வந்து நம்ம ஏரியாவில் வந்து சாப்பிட்றது கிடையாது. இல்லைன்னு வைங்க, பிடிச்சி இதை வந்து நல்லா சாப்பிட்றலாம். இல்லை இங்கே பாருங்கள் எப்படி போகுதுன்ட்டு, செம்ம பெருசாக இருக்குங்க அந்த மீன். ஏங்க பாருங்கள் எப்படி போகுதுன்ட்டு. இங்கே பாருங்க, ஒரு மீனை உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். அங்கேருந்து ஒரு மீன் வருது, இங்கேருந்து ரெண்டு மீன் போய் பாருங்கள். இங்கே பாருங்கள், பாருங்க, இங்கே பாருங்க. இருங்க, ஒரு மீனை வந்து பிடிச்சி பார்க்கணும். கையில் மாட்டுதான்னு தெரில. உங்களுக்காண்டி ஒரு மீனை வந்து பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், முன்னாடி தான் கிடக்குது. இங்கே பாருங்க, இதை போய் பாருங்க, ஒரு மீன் நல்ல பெரிய மீனாக இருக்குது. இதை பிடிச்சி பார்க்கணும். பாருங்க, கிடக்குதா? பாருங்க பாருங்க பாருங்க, ஓடுது பாருங்க, மீன் மீன் ஓடுது பாருங்க, உள்ளே ஓடிடுச்சு. இங்கே பாருங்க நண்பர்களே, நம்ம முன்னாடி இதுக்குள்ளே ஃபுல்லாக மீன் தான் கிடக்குது. இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி பாருங்க எப்படி ஓடுது பாருங்க. இங்கே பாருங்க, தண்ணி ஆனால் நிறைய கிடக்குது. இல்லைன்னு வைங்க, உங்களுக்கு வந்து பிடிச்சி காட்டுவாங்க பாருங்க. ஒரு பெரிய மீன் வருது பாருங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. பாருங்க, செம்ம பெருசுங்க. ஓடு பாருங்க, இல்லை ஓடுது. இருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு மீனை வந்து பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. இல்லை நேரம் முன்னாடி போய்கிட்டு இருக்குது எல்லாமே. நல்ல முள்ளாக இருக்கிறதுனால நம்மளால் சரியாக பிடிக்க முடியல. பாருங்க, நம்ம காலுக்கீழே ஒரு மீன் கிடக்கும் பாருங்க. பாருங்க, பாருங்க, எப்படி ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க.
முன்னாடி ஒரு மீன் ஓடிச்சுங்க, நல்ல பெரிய மீன். எங்கே இருக்குன்னு தெரியல. ஆ, அந்த இடம் பாருங்க. இதுக்குள்ளே ஃபுல்லாக மீன் தாங்க. ஆனால் இது எப்படி இருந்துச்சுன்னே தெரியல இந்த மீன்லாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, எப்படி இந்த மீன்லாம் எங்கே இருந்துச்சுன்னே தெரியலையே. இது கீழே ஒரு மீன் கிடக்குங்க. நான் இதை பிடிக்கணும். எப்படி தண்ணி நிறைய கிடக்கு. இந்த போய் பாருங்க, இது கீழே தாங்க மீன் கிடக்கு. பாருங்க நண்பர்களே, ஒரு மீன் எப்படி வருது பாருங்க. பாருங்க, பாருங்க, இதான் நல்ல பெரிய மீன். மீன் ஓடுது பாருங்க, ஓடுது. இன்னொரு மீன் வந்து கிடக்கு பாருங்க. பாருங்க பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் பாருங்க, எவ்வளோ பெரிய மீன். இங்கே பாருங்க நண்பர்களே, ஒரு பெரிய மீனுங்க பாருங்க, எவ்வளோ பெரிய மீன், செம்ம பெரிய மீனுங்க. இங்கே பாருங்க எப்படி கிடக்கு பாருங்க தண்ணிக்குள்ள. அதுவாக கரையில் வந்து கிடக்கு பாருங்க. இங்க பாருங்க, பிடிக்கும் இதை. இதை வந்து ஐயோ ஓடுத ஓடுறேன் பாருங்க. செம்ம பெரிய மீனுங்க, எப்படி போகுது பாருங்க. எங்க நம்ம அந்த வழியாக வந்து அதை பிடிக்க பார்ப்போம். போய் பாருங்க, பாருங்க, போய் பாருங்க. அது எங்கேயோ இங்கே பாருங்க, எப்படி போய் பாருங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மீன், அது எப்படி போய் பாருங்க. செம்ம பெரிய மீன். பாருங்க, அந்த அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கிடக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க ஒரு மீன் கிடக்குது. அது பாருங்க எங்கே நிற்க போகுது பாருங்க அப்படி. ஆனால் முள்ளாக இருக்குது இல்லைன்னு இங்கே நம்ம பிடிச்சிடலாம் அழகா. ரெண்டு மீன் அதில் கிடக்குதுங்க பாருங்க. தெரியுதா அங்கே பார்த்தீங்களா? அது அங்கே தான் போகுது. ஆனால் அங்கே வழியே இல்லையே. அங்கே பாருங்க, அங்கே போய் பாருங்க. அங்கே பாருங்க எப்படி போகுது அது பாட்டில் பார்த்தீங்களா? இன்னொரு மீனை பாருங்க, பாருங்க பாருங்க எப்படி போகுது பாருங்க. நெளிஞ்சிக்கிட்டே போய் பாருங்க. செம்ம பெரிய மீன். முன்னாடி ஒன்று போகுது, இங்கே ஒன்று போய் பாருங்க. பாருங்க பாருங்க நண்பர்களே, முன்னாடி ஒரு மீன் எப்படி போயிட்டு பாருங்க. இன்றைக்கி அதை எப்படியா பிடிச்சே தீரணுங்க பாருங்க. தெரியுதான்னு பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ பெரிய மீன் போயிட்டு பாருங்க. இதை இன்றைக்கி எப்படியா பிடிச்சே தீரணும். பாருங்க தெரியுதா? அங்கே போகுது பாருங்க. எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க. இந்த தண்ணியிலே எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க. இங்க பாருங்க, இன்றைக்கி அதை எப்படியாவது பிடிச்சிடுங்க. பாருங்க பாருங்க எப்படி போய் பாருங்க. இன்றைக்கி அதை ஏதாவது ஒரு தண்ணி இல்லாத பக்கத்தில் நின்றுட்டு பிடிச்சிக்கணுங்க. பாருங்க, மாட்டிக்கிடுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க. ஆ ஐயா அங்கே ஓடிச்சு பாருங்க. ஓ, குளத்துக்குள்ளே போயிடுச்சுங்க அது.